அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போது புதுமை பெண்களாய் பூமிக்கு கண்களாய் திகழும் மகளிர் அனைவருக்கும் உலக மகளிர் தின நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கி பெண்களின் சிறப்பை பற்றி உங்களிடம் ஓரிரு நிமிடங்கள் பேச வந்துள்ளேன். பெண்கள் நாட்டின் கண்கள் என்பார்கள். பாசமுள்ள சகோதரியாகவும், நேசம் காட்டும் தோழியாகவும், அன்பு காட்டும் அம்மாவாகவும், ஆறுதல் தரும் பாட்டியாகவும் பெண்கள் நம்முடன் வலம் வருகிறார்கள். எல்லா துறைகளிலும் பெண்கள் சாதனை படைத்து வருகிறார்கள். பெண்களின் பெருமையை போற்றும் விதமாக மார்ச் எட்டாம் தேதி உலக பெண்கள் தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. பெண்கள் கொடிகட்டி பறக்கும் துறை ஆசிரியர் துறை. மாதா பிதா குரு தெய்வம் என்பார்கள். இதில் நம் பெற்றோருக்கு அடுத்து நம்மை பேணி காப்பவர்கள் நம் ஆசான்கள். அதிலும் குறிப்பாக பெண் ஆசிரியர் என்றால் மிகையாகாது. உடல் உறுதி கொண்ட ஆணை விட மன உறுதி கொண்ட பெண் சிறப்பு மிக்கவள் என்று இதிகாசங்கள் கூறுகின்றது. செவிலியர் என்ற சொல்லுக்கு சொந்தக்காரர்கள் பெண்களே என்பது உலகறிந்த உண்மை. மனித நேயத்திற்கு மகுடம் சூட்டுபவர்கள் பெண்களே. எண்ணத்தை எதிரொலிக்கும் எழுத்துத்துறையில் சிவசங்கரி, காவேரி போன்றோர் தமது தரமான எழுத்துக்களால், பலமான படைப்பாற்றலால் உலக புகழ் பெற்றவர்கள். நெஞ்சங்களை நெகிழ வைக்கும் பாட்டரசி டி கே பட்டம்மாள், கர்நாடக இசையரசி சுப்புலட்சுமி, வீரத்திற்கு ஜான்சி ராணி, கணிதத்திற்கு சகுந்தலா தேவி, அன்பின் திருவுருவம் அன்னை தெரசா, இந்தியாவின் இரும்பு பெண்மணி இந்திரா காந்தி, ஆளுமைக்கு ஜெயலலிதா, குத்துச்சண்டைக்கு மேரி கோம் என சாதனை பெண்களின் பட்டியல் நீண்டுகொண்டே போகிறது. இவர்கள் மட்டுமல்லாமல் நம் இல்லத்தில் இருக்கும் தாய்மார்களும் அன்பாலும் பண்பாலும் நமக்கு முன்னோடிகள். அவர்களை போற்றி வணங்குவது நம் கடமை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.